ஒருங்கிணைப்பாளர் பகுஜன் சமாஜ் கட்சி doctor Ashok Siddharth former M P அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அவர்கள் இருவரும் சேர்ந்து வெளியிடும் நூலை பெற்றுக்கொள்ள இங்கு வருகை தந்துள்ள மாநில தலைவர் ஆகிய இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் சேக்கு தமிழரசன் அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். கலைத்துறையின் மூலம் கலகத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இருவரும் திரைப்பட இயக்குநர்கள் திரு ப ரஞ்சித் நீலம் பண்பாட்டு மையம் அவர்களையும் வெற்றிமாறன் திரைப்பட இயக்குனர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கு அண்ணனுக்கு அண்ணனின் உருவில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும், அண்ணனின் பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களது தாயும் அண்ணியுமாகிய திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அமர்ந்திருக்கும் இந்த விழா ஏற்பாட்டினை சிறப்பட திறம்பட கவனித்த திரு பி எஸ் அமல்ராஜ் வழக்கறிஞர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பௌத்தத்தை சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கும் பௌத்த பிக்கு புத்த பிரகாஷ் தென்னிந்திய புத்தகா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். திரைப்பட கலை இயக்குனர் திரு கே கதிர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். Advocate coordinator Thiru T R C Venkatesh அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். திரைப்பட பின்னணி பாடகர் கானா பாலா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். டாக்டர் ஆர் அப்சல் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். வழக்கறிஞர் ஆர் கிருஷ்ணகுமார் அவர்களை வரவேற்கின்றேன். வழக்கறிஞர் துரைக்கண்ணன் அவர்களை வரவேற்கின்றேன். மார்க்ஸ் ரவீந்திரன் வழக்கறிஞர் அவர்களை வரவேற்கின்றேன். வழக்கறிஞர் டி நரேஷ் அவர்களை வரவேற்கின்றேன். தென்னிந்திய புத்த விகாரின் மூத்த உபாசகர் திரு விநாயகம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நூல் அறிமுக உரையை நிகழ்த்த உள்ள ஆ கௌதமன் வழக்கறிஞர் தென்னிந்திய புத்தா புத்த விகார் அவர்களை வரவேற்கின்றேன்.
பெரியார் அன்பன் இரா பெரியார் அன்பன் பொதுச் செயலாளர் பகுஜன் சமாஜ் கட்சி அவர்களை வரவேற்கின்றேன். சந்தியூர் ஆர் பார்த்திபன் அவர்களை வரவேற்கின்றேன். ஸ்டீபன் ராஜ் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் அவர்களை வரவேற்கின்றேன். கே எஸ் மோகன் ஆசிரியர் அவர்களை வரவேற்கின்றேன். அடைக்கலராஜ் பகுஜன் சமாஜ் கட்சி தொழிற்சங்கம் அவர்களை வரவேற்கின்றேன். வழக்கறிஞர் தமிழ்மதி அவர்களை வரவேற்கின்றேன். திரு ஏ சத்தியமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஜெயசங்கர் கே அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பாக்ஸ் பாக்ஸர் திரு திரு அவர்களை வரவேற்கின்றேன். திரு எம் சமரன் அவர்களை வரவேற்கின்றேன். திரு பொன் கிருஷ்ணன் மாநில செயற்குழு பகுஜன் சமாஜ் கட்சி உறுப்பினர் அவர்களை வரவேற்கின்றேன். பி டி சேகர் அவர்களை வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க உள்ள நீதியரசர் திரு ஹரி பரந்தாமன் அவர்களையும் இந்த மேலும் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு கல்வியாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்று வாழ்த்துரை வழங்குள்ள சங்கர சுப்பு மற்றும் பாப்பா மோகன் அவர்களை வரவேற்கின்றேன். இங்கு அமர்ந்துள்ள வாழ்த்துரை வழங்க உள்ள திருமுருகன் காந்தி அவர்களையும் சுப உதயகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். விஞ்ஞானி அன்பு கென்னித்ராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். எழுத்தாளர் திரு யாக்கன் அவர்களை வரவேற்கின்றேன். நந்தினி கிருஷ்ணராஜ் சமூக செயற்பாட்டாளர் சகோதரி அவர்களை வரவேற்கின்றேன். எழுத்தாளர் திரு ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களை வரவேற்கின்றேன். வழக்கறிஞரும் எழுத்தாளருமான கார்ல் மார்க்ஸ் சித்தார்த் அவர்களை வரவேற்கின்றேன். பேராசிரியர் திரு ஜெயபாலன் அவர்களை வரவேற்கின்றேன். திரு யா அருள் தேசிய அமைப்பாளர் மக்கள் இயக்கம் தேசிய கூட்டமைப்பு அவர்களை வரவேற்கின்றேன். துடி இயக்கத்தின் தலைவர் பாரதி பிரபு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். எழுத்தாளர் செந்தமிழ் சரவணன் அவர்களை வரவேற்கின்றேன். சாக்கிய சக்தி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். ஏற்புரை கவிஞர் ஆ முத்துகிருஷ்ணன், இங்கு ஏற்புரை இயக்க உள்ள கவிஞர் ஆ முத்துகிருஷ்ணன் மற்றும் நன்றியுரை இயக்க உள்ள இடும்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். எங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாம் எங்களை எங்களை நேர்பட வழிநடத்தி இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி முன்னிலை நடத்தி முன்னிலை நடத்த இங்கு வந்து வந்திருக்கும் டாக்டர் பி ஆனந்தன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர், அண்ணன் விட்டு சென்ற பணிகளை தொடர இருக்கும் திரு ஆனந்தன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவில் பங்காற்றிய அனைத்து உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த வரவேற்புரையை நிகழ்த்த வாய்ப்பு தந்த பகவான் புத்தருக்கும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் இந்த இங்கு கூடியிருக்கும் பகுஜன் சொந்தங்களுக்கும் பௌத்த உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்து ஜெய்பீம் சொல்லி விடைபெறுகிறேன்.
இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரும் இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற திரு பி ஆனந்தன் சார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். We invite Doctor Ashok Siddharth sir to come and lighten the candle for our great dynamic leader, Thiru K. Armstrong. Communist கட்சியின் மூத்த தலைவரான ஐயா நல்லக்கண்ண ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
யார் அவரு? இந்திய படம் நல்ல தெரியும்பா.
சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தீபம் ஏற்றி மரியாதை செலுத்துவதற்காக மேடையில் வந்திருக்கும் தலைவர்களை வரவேற்கிறோம். தீபமாய் ஒளியாய் புத்தர் சொன்னதை போல உனக்கு நீயே ஒளியாக இரு என்ற வார்த்தைக்கு இணங்க ஒளியாய் வாழ்வதற்காக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நம்மை அன்போடு அழைக்கிறார்கள். அன்னார் அவர்கள் விட்டு சென்ற கொள்கையை பின்பற்றி பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் கனவை நினைவாக்க தென்னிந்திய பௌத்த விகாஸ் சார்பாக நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரும் ஒளியாக மாறுவதற்காக இந்த வேளையில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் ரஞ்சித் அவர்களை ஐயா நல்லக்கண்ண ஐயா அவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
ஜெய் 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 ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங். தனியாக கத்தலாம், தனியாக இருக்கிற கத்துற நீ. அதுதான் அங்கே போயிடலாம் வராங்க.
இப்போது அன்னார் அவர்களின் நூல் வெளியீட்டு விழா, காலம் தந்த தலைவர் திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நூல் வெளியீட்டு விழாவை நூலை வெளியிடுவதற்காக ஐயா நல்லக்கண்ணு அவர்களையும் we request Doctor Ashok Siddharth and ஐயா நல்லக்கண்ணு இந்த புக் புத்தகத்தை வெளியிட இருக்கிறார்கள். அதை பெற்றுக்கொள்வதற்காக திருமிகு சே தமிழரசன் ஐயா அவர்களையும், திருமிகு ப ரஞ்சித் திரைப்பட இயக்குனர் அவர்களையும், திருமிகு வெற்றிமாறன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
துபி வை. நான் கொஞ்சம்
வாழ்த்துரை வழங்குவதற்காக மேடைக்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற ஹரி பரந்தாமன் ஐயா, சங்கரசுப்பு ஐயா, திரு திருமுருகன் காந்தி, அன்பு கெனித்ராஜ், நந்தினி கிருஷ்ணன், திரு கார்மா சித்தார்த், திரு அருள், திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு, திரு பாப்பா மோகன் அவர்கள், திரு சுப உதயகுமார் அவர்கள், எழுத்தாளர் திரு யாக்கன் அவர்கள், எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள், பேராசிரியர் திரு ஜெயபாலன் அவர்கள், துடி பாரதி பிரபு அவர்கள், எழுத்தாளர் திரு செந்தமிழ் சரவணன், பேராசிரியர் திரு சாக்கிய சக்தி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நூலினை வெளியிடுபவர்கள் ஐயா நல்லக்கண் அவர்களும் டாக்டர் அசோக் சித்தார்த் அவர்களும் வெளியிட திரு ப ரஞ்சித் அவர்களும் திரு தமிழரசன் அவர்களும் திருமிகு வெற்றிமாறன் அவர்களும் நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற அனைவரும் நூலை பெற்றுக்கொண்டு அன்னார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். வழக்கறிஞர் மார்க்ஸ் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வழக்கறிஞர் பார்வேந்தன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நின்று கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இடம் விட்டு மேடையில் அமர்ந்து அந்த நூலை பெற்றுக்கொள்வோம். காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் புத்தகம் வெளியிடப்படுகிறது. கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். புத்தகத்தை வெளியிடுபவர் ஐயா நல்லக்கண்ணன், டாக்டர் அசோக் சித்தார்த் சார் அவர்கள். நூலினை பெற்றுக் கொள்கிறார்கள் சேகு தமிழரசன் ஐயா அவர்கள், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள், இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள்.
நூலினை பெற்றுக்கொண்டு அண்ணனின் வாழ்க்கை வரலாற்றை மிக சிறப்பாக பதிவு செய்த எழுத்தாசிரியர் ஆ முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நூலினை வெளியிட்ட ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கும் டாக்டர் அசோக் சித்தாட்சி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நூலினை பெற்றுக்கொண்ட வாழ்த்துரை வழங்க வந்த அனைத்து தலைவர்களுக்கும், மேடையில் இருப்பவர்களுக்கும், இருக்கையில் இருப்பவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சியும் மனமார்ந்த நன்றியையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நல்லக்கண்ணு ஐயா அவர்களுக்கு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். நல்லக்கண்ணு ஐயா அவர்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கௌரவப்படுத்தி அந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை வாழ்த்துகிறார்கள். அண்ணன் அவர்கள் விட்டு சென்ற பணியை சிறப்பாக செய்ய பெரியோர்களின் ஆசியோடு இந்த நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி துவங்குகிறது. மேடையில் வீற்றிருப்பவர்கள் தயவு செய்து இருக்கையில் அமருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்ற நூலினை வெளியிட்ட தலைவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட தலைவர்களுக்கும் வந்து வாழ்த்த வந்திருக்கின்ற அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இருக்கையில் அமருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நூலினை வெளியிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை கூறிக்கொண்டு, பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றிகளை பெற்றுக்கொண்டு, அந்த நூலினை பற்றின அறிமுக உரையை ஆற்றுவதற்காக வழக்கறிஞர் திரு கௌதமன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தயவு செய்து மீண்டும் ஒரு முறை மேடை அருகாமையில் நிற்பவர்கள், நிறைய இருக்கைகள் அங்கே இருக்கிறது, இருக்கையில் சென்று அமருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நிகழ்ச்சியை நூலினை குறித்த அரு அறிமுக உரை ஆற்றுவதற்கு முன்பாக.